இன்று நாடாளுமன்றத்திலே இந்தியா கூட்டணியை சார்ந்த அத்தனை கட்சிகளும் தலைவர்களும் அட்ஜர்ன்மெண்ட் மோஷன் கொடுத்திருந்தார்கள். அதன்படி நீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், நாடு முழுவதும் அந்த பரீட்சையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், முக்கியமாக tamil nadu அது நீட்டிலிருந்து விலக்கப்பட வேண்டும் என்ற அந்த கோரிக்கையை தொடர்ந்து வைத்து கொண்டிருக்கிறோம். இப்படி பல்வேறு கட்சிகள் அவர்கள் நீட்டை பற்றி அவர்களுக்கு இருக்கக்கூடிய கருத்துக்களை இன்று நாடாளுமன்றத்தில் விவாதிக்க வேண்டும் என்று மக்களவையிலும் மாநிலங்களவையிலும் கோரிக்கை வைக்கப்பட்டது. ஆனால் அந்த கோரிக்கை மிக முக்கியமாக இன்று நாடே பற்றி எரியக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனையாக மாறிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் மாணவர்களுடைய லட்சக்கணக்கான மாணவர்களின் எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கி கொண்டிருக்கக்கூடிய ஒன்றை இன்று நாடாளுமன்றத்திலே விவாதிக்க முடியாது என்ற ஒரு நிலைப்பாட்டை ஒன்றிய அரசாங்கம் எடுத்திருக்கிறது. தொடர்ந்து அதை பற்றி விவாதிக்க வேண்டும் என்று கேட்டபொழுதும் திரு ராகுல் காந்தி அவர்கள் அவர் தான் வந்து எல்ஓபியாக தேர்ந்தெடுக்கப்படுகிறார். மரபின்படி அங்கே இருக்கக்கூடிய எதிர்க்கட்சி தலைவர் எழுந்து பேச வேண்டும் என்று கேட்கும் பொழுது அவர் பேச அனுமதிக்கப்பட வேண்டும். ஆனால் அவர் கூட இன்று பேச அனுமதிக்கப்படாத ஒரு சூழலிலே அமளி அங்கே ஏற்பட்டது. அதனால் நாடாளுமன்றம் ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது திங்கட்கிழமை வரை.
இப்போ தொடர்ந்து இந்த பிரச்சனைகளை எழுப்புவாங்க. இப்போ நாடு முழுவதுமே மாணவர்களுடைய போராட்டம் நீடித்து வருகிறது.
திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை எங்களுடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் தொடர்ந்து தமிழகம் நீட்டிலிருந்து அதற்கு அது விடுவிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை தான் தொடர்ந்து வைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆட்சி பொறுப்பை ஏற்றுக்கொண்ட உடனேயே அவர் முதலில் சொன்னக்கூடிய தீர்மானம், சட்டமன்றத்தில் கொண்டு வந்த தீர்மானமே நீட்டை இலிருந்து நமக்கு விலக்கு அளிக்கப்பட வேண்டும் என்று. அந்த தீர்மானம் பல மாதங்களாக நீண்ட சட்ட போராட்டத்திற்கும் பிறகு கூட நீண்ட நாளாக இங்கே ஒன்றிய அரசாங்கத்திடமும் குடியரசுத் தலைவரின் ஒப்புதலுக்காகவும் காத்து கிடக்கக்கூடிய சூழலிலே இன்று தமிழக சட்டமன்றத்திலே ஒருமனதாக நீட்டிலிருந்து தமிழ்நாட்டிற்கு விலக்களிக்க வேண்டும் என்ற தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு மறுபடியும் இங்கே அனுப்பப்படக்கூடிய இந்த நேரத்திலே இன்று நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் ஏன் திராவிட முன்னேற்ற கழகம் இந்த நீட் பரீட்சைகள் வேண்டாம் என்று சொன்னோம் என்பதை புரிந்து கொண்டிருப்பார்கள். இந்த நீட் பரீட்சையின் மூலமாக யாருடைய தகுதியும் நிர்ணயிக்கப்படுவதில்லை. நீட் பரீட்சைகள் என்பது இந்த நகர்ப்புறங்களிலே இருக்கக்கூடிய மாணவ மாணவியருக்கும் வசதி வாய்ப்புகளை பெற்ற அந்த மாணவ மாணவியருக்கும் இதுக்கான கோச்சிங் கிளாஸஸ்க்கு போகக்கூடிய வாய்ப்பு இருக்கக்கூடியவர்களுக்கு தான் பயனுள்ளதாக இருக்கிறதே தவிர, கிராமப்புறங்களிலே இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு, வசதி வாய்ப்புகள் அதிகம் இல்லாத மாணவர்களுக்கு இது எதிரான ஒன்றாகவே இருந்து கொண்டிருக்கிறது. இந்த நீட் பரீட்சைகள் என்பது ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாமோ இல்லை எலிஜிபிலிட்டி டெஸ்டாகவோ இல்லை. இது எலிமினேஷன் டெஸ்டாக தான் பல மாணவர்களுடைய வாழ்க்கையை சூறையாடி கொண்டிருக்கிறது என்பதுதான் முதலமைச்சருடைய கருத்து.
இப்போ தொடர்ந்து திங்கட்கிழமையும் நாடாளுமன்றத்தில் எழுப்புவாங்களா?
நிச்சயமாக அதை பற்றி விவாதிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைப்போம். அப்படியும் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் நடக்கக்கூடிய விவாதத்தில் அதை பற்றி பேசக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது.